மழை பெய்து கடுமையாக பெய்து கொண்டிருக்க இந்த பார்வையிட வார ஆட்கள் ஒரு பஸ்ஸில் வந்து நின்றவ அவ தெய்வீக சனமாக மழை.
இல்லை ஆதங்கம் ஐயா, எங்கட ஆதங்கம், எங்கட அடையாளத்தை நாங்கள் இப்போ அழிச்சிட்டு அடுத்த சந்ததிக்கு நான் என்னத்தை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்? என்னத்தை கொடுப்போம் அடுத்த சந்ததிக்கு?
வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் Manthiri manai பகுதிக்கு வந்திருக்கின்றேன். அதாவது Manthiri manai என்பது யாழ்ப்பாண மக்களின் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றது. அந்த மந்திரி மனைக்கு இன்றைய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது. அதாவது தற்போது யாழ்ப்பாணத்திலே மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அதிகளவான மழை பெய்யவில்லை, இருந்த போதிலும் இந்த மழை காரணத்தினால் சங்கிலி, அதாவது மந்திரி மனைக்கு ஒரு இழப்பு நேர்ந்திருக்கின்றது. இப்போது நான் Manthiri manai வாசலில் தான் நிற்கின்றேன். உள்ளே சென்று பார்க்கலாம் என்ன விடயம் அங்கே உள்ளே நடைபெற்றிருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். அதாவது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியிலே தான் இந்த Manthiri manai அமைந்திருக்கின்றது. சட்டநாதர் கோயிலுக்கு, சட்டநாதர் சிவன் கோயிலுக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்றது. இப்போது நான் இந்த பாதையூடாக செல்லும் போது இங்கே பலர் வந்து கூடியிருந்தார்கள். என்னவென்று விசாரித்த போது மந்திரி மனையானது ஒரு அபாயத்தை எதிர்கொண்டிருப்பதாக இங்கே சொல்கின்றார்கள். அது என்ன விடயம் என்பதை பார்க்கின்றோம். பாருங்கள், இதுதான் Manthiri manai வாசல். இங்கே பார்க்கின்ற போது தெரியும், ஒரு பகுதி வந்து மந்திரி மனையின் ஒரு பகுதி வந்து இடிந்து விழுந்திருக்கின்றது. அதாவது இந்த பெய்த மழை காரணத்தினால் சுவர்களில் பாரமேறி இந்த அனர்த்தம் இன்று நிகழ்ந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகின்ற இந்த மந்திரி மனையின் பின்பக்கத்துக்கு தான் நான் இப்போது உங்களை அழைத்துச் செல்கின்றேன். பாருங்கள், இந்த சுவர்கள் தூண்கள் எவ்வாறு காணப்படுகின்றது என்பதை பாருங்கள். மிகவும் பழுதான நிலையிலே இந்த Manthiri manai சுவர்கள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக கனமழைகள் பெய்தால் இந்த சுவர்களுக்கும் ஆபத்து ஏற்படும் என கருதப்படுகின்றது. சில நாட்களுக்கு முன்பாக இந்த மந்திரி மனையிலே இந்த ஜன்னல் பகுதிகளிலே ஜன்னல்கள் காணப்பட்டன. ஆனால் பின்னர் இந்த பகுதியில் உள்ள ஜன்னல்கள் களவாடப்பட்டிருப்பது ஒரு முக்கியமான விஷயமாக இங்கே சொல்ல வேண்டும். இதுதான் அந்த மந்திரி மனையின் பின்புற தோற்றமாக இருக்கின்றது. இந்த பகுதியெல்லாம் முன்னர் ஒரு அழகான இரும்பு ஜன்னல் காணப்பட்டது. இதை களவாடி சென்று விட்டார்கள். இதுதான் அந்த மந்திரி மனையின் அறைகளாக இருக்கின்றன. அதாவது இந்த மந்திரி மனையே ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருந்தால் இன்று இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. அதை உரிய முறைப்படி பராமரித்திருப்பார்கள். இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்ததற்கு ஒரு ஆதாரமாக இருந்த இந்த Manthiri manai இன்று முன்பகுதி இடிந்து விழுந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த பகுதிகளும் இடிந்து விழக்கூடிய அபாயத்தில் தான் காணப்படுகின்றன.
பல புகைப்பட கலைஞர்கள் இந்த பகுதிக்கு வந்து புகைப்படங்களை அண்மை காலமாக எடுத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு கூட இது ஒரு தற்போது ஒரு ஆபத்தான விடயமாக மாறியிருக்கின்றது. இங்கே ஒரு குப்பை கிடங்கு போல ஒரு கிடங்கை குப்பை கூடமாக மாற்றியிருக்கின்றார்கள். இந்த கிடங்கானது ஒரு பாதுகாப்பான ஒரு நிலை அறையாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் தற்போது இந்த அருமைகளை தெரியாத மக்கள் இதை குப்பை கிடங்காக பாவித்து வருகின்றார்கள். இங்கே பெரிய ஆலமரங்கள், பெரிய அரச மரம் கூட இந்த சுவரிலே முளைத்திருக்கின்றதை பாருங்கள். எப்ப விழுந்தது?
அந்த மழை பெய்யுது.
ஏன் ஒரு வந்து கவனிக்கிறேன் இல்லையோ?
நான் எத்தனை நாட்கள் பிரச்சனை வரும், அது வரும், கவனிப்பாருங்க. யாரும் போன் அடிச்சா தான்
உங்களை எடுக்கட்டா கதைக்கிறீங்களே? சொல்லுங்க என்ன?
ஒரு பஸ் ஒன்று வந்து நின்றா நல்ல வாரம் ஜனம் அவ்வளோ அது போட்டு மழை பெய்ய போட்டு
சரி, பஸ் வந்து நிற்கலாம் இடிஞ்சு விழுந்ததோ?
பஸ் போட்டு மழை பெய்த
இல்லை, பஸ் தான் பார்த்தேன் நான் அந்த வரைக்குள்ள. பஸ் வந்து நிற்க இடிஞ்சு விழுந்ததோ? அதாவது நான் இந்த காணொலியிலே ஆரம்பத்திலே காட்டியிருக்கக்கூடிய ஒரு பெரிய பஸ் வண்டி, அதாவது பேருந்து வண்டியானது அங்கே இந்த பகுதியை பார்வையிட வந்தார்கள். அவர்கள் வந்திருந்த போதுதான் இடிந்து விழுந்ததாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணாவரால் சொல்லுகின்றார். நல்ல வேளை அவர்கள் தெய்வாதீனமாக தப்பித்திருப்பதாக கூட அவர் சொல்லிக் கொள்கிறார். என்ன நடந்தது காலையில?
மழை பெய்து கடுமையாக பெய்து கொண்டு கேட்க இந்த பார்வையிட வாராக்கள் ஒரு பஸ்ஸில் வந்து நின்றவ அவன் செய்விய சனமாக மழை பெய்ய அவ உள்ளுக்கு வரையில போட்டினான்.
யாரதான் உள்ளுக்கு வரையில வழி ரெண்டு
உள்ளுக்கு வழியில நின்று அப்படியே போட்டினான். ஆனால் அவன் உள்ளுக்கு வந்துருந்தா அரைவாசி பேர் ஒரு அம்புட்டு இருப்பினான்.
தெய்வாதீனமா தப்பு.
தெய்வாசனமாக தப்பிக்கணும். அதுக்கு பிறகு ஆனால் ரெண்டு பேர் நின்றுதான். பிறகு எனக்கு இந்த பக்கத்து வீட்டு புள்ள தான் சொன்னார். அவர் தான் நான் ரோட்டால் வேற சொன்னார், ஐயோ இடிஞ்சல்ல விழுந்து போச்சன்னேன். இந்த நிற்கிறார் பக்கத்துங்க மச்சான். நான்
நீங்க இது பக்கத்துல இருக்கிறீங்க.
போகுதா அதான் பின் தான் வீடு. ஆனால்
அடிக்கடி இதை பார்க்கறது ஆக்கள் தெரியும்.
தொல்பொருளாக்கள் சில நேரம் வந்து நான் கூட்டி கீட்டி போட்டு மாதத்தில் ஒரு கட்டான் வருகினான். அவைகிட்டையும் நான் சொன்னேன், இதெல்லாம் அப்படியே கிடக்காப்பா, அது ஒரு பாருங்க கொண்டு அவ தங்களோட ஒஃபீஸுக்கு வந்து அறிவிக்க சொன்னான். இப்போ நான் வந்து தமிழ்வாடிக்குன்னா நான் தொழில் நிமித்தம் போயிடுவேன்.
சொல்லி அறிவிக்கணும்.
எங்களுக்கு தண்ணி இந்த கிணத்துல இருந்து தான் பாரு,
குழாய் வழியா வருமா இல்லாட்டி
இல்லை மோட்டர் அப்போ அது பரம்பரையாக
சரி.
அதையும் இந்த கள்ளர் காடர் இங்கே ஒரே தண்ணி அடிகள் பிரச்சனைகள் அதை சொல்லி ஏன்னா ஒரு ஓ எல்லாம் நல்ல என்ன இதை கூட கலட்டி கொண்டு போய்க்காங்க கள்ளர்.
மந்திரி மனையை வந்து சட்ட விரோதமா பாவிச்சிருப்பாங்க. ஜன்னல் காட்டி போனாங்க.
என்ன மற்றது எங்கட தண்ணி அந்த என்ன இந்த பைப்பு லைன்.
பைப் லைன்
அப்போ நான் சொல்லி பார்த்தேன், அவை இந்த ஊசிக்கு வாங்க ஊசிக்கு வாங்க அந்த எனித்தான் எனக்கு நீ எங்களோட ப்ரோக்ராங்கள் முடிஞ்சது. அப்போ நீங்கள் அரைக்கிடையில பாருங்க, உங்க உடுக்க முண்டு கொடுத்த பைப்பு கள்ளர் கலட்டா போய் 2 பைப்பு 4 பைப்பு இங்கே கொண்டு கிடக்கு எங்களோட வீட்டில் கிடக்கு. இந்த முண்டு கொடுத்த பைப்பு அரை 4-5 பைப்பை கலட்டி கீழே போட்டு அறுத்து கொண்டு போவா கள்ளர் ஆகிட்டோம்.
முண்டு கொடுத்தது.
அரைக்கிடையில அவ வந்தபடியாக இப்போ அந்த 4 பைப்பும் இந்த அழ கிடக்கு.
இப்போ முக்கியமான பகுதி இடிஞ்சு விழுந்தபடியா தொடர்ந்து இடிஞ்சு விழுந்தாங்க கடமலைக்கு.
ஓமோ அது எவ்வளவோ போடும், ஒரு போடும்.
இனி வந்து இதுக்கு உள்ளுக்கு போவேன்னு சொல்லி எழுதி போடுவோம்.
அது யார் யார் இந்த அந்த பாறை இருக்குங்க பாருங்க, அதுவும் முண்டு சரிஞ்சு போய் தான் இருக்கு ஒத்தேரி பாறை.
இந்த பாதை
நான் சில நேரம் கதவை சாட்டுறேன், ஆனால் பூட்டெல்லாம் இருந்தது, சங்கிலி போட்டு பூட்டு இருந்தது. அதெல்லாம் கள்ள தெரியும் தானே, ஒரு பவுடர் அடிகளும் இது ஒரே பிரச்சனை. நம்ம படுத்து கரை விட்டால் எனக்கு புற விட்டு கட்டலாம் இருக்கலாம்.
சரி சரி அண்ணா, நன்றி.
சரி சரி.
ஏற்கனவே நாங்கள் பேசி இருக்கக்கூடிய ஒரு கூட்டுப்படி இங்கே வந்திருக்கிறார்கள். காலை வேளையிலே ஒரு பெரிய பேருந்திலே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் உள்ளுக்கு செல்ல வழிக்கிடும் போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இங்கே பார்த்தால் தெரியும் இந்த கற்கள், அந்த நாளைய வேலைப்பாடுடைய கற்களை பாருங்கள். அதாவது ஒரு வளையம் போல உருவாக்கப்பட்டிருக்கின்ற கல். இது வந்து ஒரே வெள்ளக்கல்லில் உருவாக்கப்பட்ட தூணாக இருக்கின்றது. அது இரண்டாக என்று உடைந்திருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் இப்படியான வேலைப்பாடுகளை இனிமேல் இங்கே யாருமே செய்ய முடியாது. நிச்சயமாக இது ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சொத்தாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த நிலைமைக்கு வந்துவிட்டது. இப்போது இந்த பாதை ஊடாக நான் உள்ளே செல்ல போகின்றேன். பார்க்கலாம் உள்ளுக்கு எப்படியான நிலவரம் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இனிமேல் இந்த பகுதிக்கு வருவது கூட ஒரு ஆபத்தான விடயமாக தான் இருக்கின்றது. அந்த நாட்களிலேயே இங்கே ஒரு மேல் மாடி அமைப்பாக படிகளை வைத்து இந்த அரண்மனையை உருவாக்கி இருக்கின்றார்கள் எமது முன்னோர்கள்.
இதுதான் இந்த அரண்மனையின் பிரதான ஒரு மண்டபமாக, வரவேற்பு மண்டபமாக இருந்திருக்கின்றது. இங்கே பார்த்தால் தெரியும், மர வேலைப்பாடுகள் மிகவும் அழகாக இருக்கின்றது. பூக்கள் மாதிரியாக இங்கே செதுக்கி இருக்கின்றார்கள் மரங்களிலே. அதை அலங்காரத்துக்காக இங்கே வைத்திருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் இது இடிந்து விழக்கூடிய அபாயத்தில்தான் இங்கே காணப்படுகின்றது. எனவே இங்கே யாரும் வருவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே அந்த இடிந்து விழும் அபாயம் இருந்ததால் இங்கே கம்பிகளால் முண்டுகளை கொடுத்திருக்கின்றார்கள். இவ்வாறு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான், முண்டு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இங்கே விழுந்திருக்கின்றது. எனவே இந்த கம்பிகள் கூட எதிர்காலத்திலே தாக்கு பிடிக்குமா என்பது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த பகுதிக்கு வந்து இந்த அரண்மனையை, சங்கிலியன் மந்திரி மனையை பார்வையிடுவதை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். அதுவும் இந்த மழை காலத்திலே எப்போது வேண்டுமென்றாலும் எதுவும் நடக்கலாம். இங்கே ஒரு கிணறு இருக்கின்றது. இந்த கிணற்றில் இருந்துதான் தாங்கள் தண்ணீர் எடுத்து பாவிப்பதாக நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கக்கூடிய ஐயா குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு சமையலறையாக பாவிக்கப்பட்டிருக்கக்கூடும். எனவே நண்பர்களே, யாழ்ப்பாணத்திலே எஞ்சி இருந்த ஒரே ஒரு மிக பிரமாண்டமான ஒரு மனையாக, மந்திரி மனையாக இருந்திருக்கக்கூடிய இந்த கட்டடமானது தற்போது ஏறத்தாழ அழிவு நிலைக்கு வந்துவிட்டது. இது ஒரு வருந்தத்தக்க விடயம். இப்போது செய்தியை கேள்விப்பட்டு இங்கே பலரும் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலும் இந்த சங்கிலி மனையின் பகுதிகளை உங்களுக்கு காட்டிவிட்டு நினைக்கின்றேன். நானும் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். ஒரு முக்கியமான விடயம், இந்த பகுதிக்கு வந்து உள்ளே சென்று பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். இங்கே இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த மந்திரி மனைக்குரிய காணி வந்து ஒரு தனியாருடைய காணியாக இருக்கின்றது. அதற்கு உறுதி இருப்பதாக சொல்கின்றார்கள். அதனால் தான் தொல்பொருள் திணைக்களம் இங்கே இதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை அதிகபட்சம் எடுக்க முடியாமல் போய்விட்டது எனவும் சொல்கின்றார்கள்.
எது எப்படியோ யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய பொக்கிஷமாக இருந்திருக்கக்கூடிய இந்த Manthiri manai இன்று இந்த அழிவடையும் நிலைக்கு வந்திருப்பது ஒரு வருந்தத்தக்க விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
இல்லை ஆதங்கம் ஐயா, எங்கட ஆதங்கம், எங்கட அடையாளத்தை நாங்கள் இப்போ அழிச்சிட்டு அடுத்த சந்ததிக்கு நான் என்னத்தை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்? என்னத்தை கொடுப்போம் அடுத்த சந்ததிக்கு? இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அழிஞ்சு ஒன்று இருக்கு எங்கட அடையாளம். இது நான் எத்தனை நேரம் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து உள்ளுக்கு போட்டோ எடுத்து இந்த சரிஞ்சு கிடக்கு இப்படி போகுதுன்ட்டு எத்தனை நேரம் என் ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பேன். இனி எல்லாம் அங்கே நேரடியாக கடிதம் வாங்க கொடுக்கணும் மாமேக்கு. அப்போ அதிகாரிகள் அங்கேருந்து வேடிக்கை பார்க்க சம்பளம் வாங்கினோம், கடிதம் கொடுத்தா தான் பெரிய வேண்டாம். அதுக்கு வேலை அதுதான்
அதாவது என்ன சொல்லணும்னு சொன்னால் தங்களில் பொறுப்பு இல்லை, இந்த ஓனர் தான் பிரச்சனை சொல்லணும்.
ஐயா. ஓனர்கிட்ட இருந்து பறிக்க முடியாட்டி ஐயா, என்ன ஐயா அதிகாரம் ஐயா? ஒரு பௌத்த சின்ன மண்டா ஓனர்கிட்ட இருந்து பறிக்கணும் தானே, எந்த ஓனர் வச்சிருந்தாலும்.
தாங்கள் சரியான நடவடிக்கை எடுத்தவையாம்.
தமிழ் மக்கள்கிட்ட சின்ன மண்டை வடியா தானே ஐயா சரியான நடவடிக்கை எடுக்கிறான் கிடக்கவையாத. இப்போ கூட நிறைவேற்றாத ஜனாதிபதி மூலம் டக்குன்னு ஒரு ஓர்டரை போடலாம். எவ்வளோ பிரயோகத்தை பிடிக்க வச்சுக்கான் பௌத்த சின்ன மண்டி சொல்லி வடக்கில்.
மீண்டும் இதே மேல ஒன்று உருவாக்கலாம், இதே வேலைப்பாடோட ஒன்று உருவாக்கலாம்.
முல்லைத்தீவில் பிடிக்க. ஐயா என்ன ஐயா தொல்பொருள்னா தொல்பொருள் அடையாளம். இந்த முல்லைத்தீவில் அந்த இதை பிடிச்சி வச்சு அதில் விகாரையும் கட்டினான். அப்போ அதுக்கு ஒரு கேள்வியும் இல்லை. இங்கே இதெல்லாம் அப்படி ஒரு கல்லில் செய்திருக்காங்க. இப்போ தான் பார்க்க தெரியுது ஒரு கல்லில் செய்திருக்கின்றது.
அதான் இதெல்லாம் வெள்ளக்கல்ல எல்லாம் செய்த ஒரே கல்ல செய்த.
ஓ தெரியும். அந்த காலம் தமிழ் அந்த தொழில்நுட்பமாக இருந்திருக்குது.
அதான் உள்ளுக்கு அந்த கட்டுமானத்துக்கு போட ஒன்றாங்கள அந்த இது பீம் மாதிரி அது மரத்தில் வச்சு கிடக்கண்ணா.
ஓ ஓ மருத்துவச்சோ அதான் தமிழன்னா தொழில்நுட்பம் இல்லைன்னு தாங்க சொல்லல. தமிழன்னா தொழில்நுட்பம்ட்டு இப்போ ஒரு பார்த்தா அந்த இது ஃபேஸ்புக்கில் பார்த்தா பூமி உருண்டைன்றதை தமிழர் எந்த காலத்தில் கண்டுபிடிச்சிட்டான், இப்போ தான் கண்டுபிடிச்சி பூமி உருண்டை 400 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சான் பூமி உருண்டைன்னு சொல்லி.
அந்த கப்புன கொத்து வேலையெல்லாம் பார்த்து நீங்களே
ஓ
இப்போ யாழ்ப்பாணம்,
மரத்தில் கொத்து வேலை என்னது?
ஓ
இப்போ யாழ்ப்பாணத்திலே மன்னர் வேற இருந்திருக்கணும், இருந்த ஒரே அடையாளம் போட்டு தானே.
இந்த ஓடு போட்டெல்லாம் பிற்காலத்தில் போட்டிருப்பினான், மிச்சமெல்லாம் பழைய பொருட்கள் தான். அந்த மரத்தூணெல்லாம் அந்த காலத்து தூண் தானே. அதை கொண்டு போனால் இப்போ சிங்கள நாட்டில் கொண்டு போனால் அதை ஒரு 4-5 லட்சத்துக்கு விற்கிறான் அந்த மரத்தூணை. அப்படிப்பட்ட பொருட்கள், ஓ அப்படிப்பட்ட அடையாளங்கள் அழிய போகுது.
இதுக்கு ஒரு வழி செய்யாட்டி மிச்சம் உங்களை பார்க்கும் என்ன
இந்த மரம் தான் பிடிச்சி கொண்டு நிற்கிது போல இருக்கு. என்ன அந்த மரம் தான் பிடிச்சி கொண்டு நிற்கிது விடாம.
இல்லை அது விழும் என்ன ஒரு ரெண்டு ஒரு
இந்த மலையோட சரி,
ஓ
நாளைக்குலாம் அதை பார்க்கலாம்.
இந்த மலையோட சரியோ.
இந்த மலையோட சரி, இந்த மலையோட எல்லாம் சரி.
இல்லை அந்த துண்டாவெல்லாம் விழும்.
ஓ
மிச்சத்தையாவது பாதுகாக்கணும்.
அது எந்த காலமாக அது கிடக்கு அங்கே பாதுகாக்காமல் இருக்கிறாங்க. பிறகு
இப்போ ஏதோ ஒரு தனியாட்ட காணி என்றபடியா இது திட்டமிட்ட செயலாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ?
ஐயா தனியாட்ட காணியாண்டு எப்படி வருமென்று தான் நான் கேட்கிறேன். இது வெள்ளக்காரன காலத்தில் உறுதியொலியை வாங்கியிருப்பேன். வெள்ளக்காரனுக்கு முதல் யார் வச்சிருந்த இந்த காணி? வெள்ளக்காரனை உறுதியொலி கொடுக்குறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? அவன் ஆண்டு இங்கே வந்து நாட்டை பிடிச்சி வச்சிருந்தவன் அவர் உறுதி எடுத்து கொடுக்க என்ன ரைட்ஸ் இருக்கு? இந்த தொல் அப்போ தொல்பொருள் அப்புறம் வெள்ளக்காரன் உறுதி எடுக்கிற தொல்பொருள் எல்லாத்தையும் அவன்கிட்டே கொடுக்குறது. அப்போ
இந்த நிலைமையில என்ன செய்யலாம் நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த ஒரு ஆர்வலராக கேட்குறேன்.
இந்த நிலைமையில ஒன்று
இந்த Manthiri manai நீண்ட நாள் ஒரு ஆர்வலரா இவ்வளோ காலம் இந்த மாதிரி வந்துட்டு இல்லாம
இதெல்லாம் நெடுதோடு இதெல்லாம் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்து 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 கடைசியாக இப்போ
இப்போ தொடர்ச்சி என்ன செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அடுத்த கட்டம் ஒரு பொதுமகனா, ஒரு பொதுமகனா சொல்லுங்க.
இன்னத்தை செய்யலாம்ல என்ன ஒன்றுமே தெரியல. ஒரு பொதுமகனா இல்லை, இதை வந்து பிடிச்சி வச்சிருக்கிறவருக்கு எதிராக ஏன் இதால முடியாத கிடக்கின்றா இந்த தொல்பொருள் திணைக்களம். ஒரு சின்னனா எங்கட வீட்டை ஒரு கல்லு கிடந்தால், எங்கட வீட்டு ஒரு விகாரைக்குரிய ஒரு கல்லு கிடந்தாலும் எங்கட வீட்டை டக்குன்னு உடனே வந்து ரைட் இது தொல்பொருள் என்று பிடிக்கக்கூடிய தகுதி உள்ள தொல்பொருள் திணைக்களம். இது ஒரு பாரம்பரிய ஒரு நினைவு சின்னம். அந்த நினைவு சின்னத்தை பாதுகாக்க முடியாமல் ஒரு தனிமையாக வச்சிருக்கான்ற ஒரு பொய்யான குற்றம், அது ஒரு இயலாமை என்ற வெளிப்பாடுன்னு சொல்லிடலாது. அது வந்து ஒரு பெரும்போக்கான விஷயம். இது அப்படியே போனாலும் பிரச்சனை இல்லை தான் சொல்லி இப்போ இதெல்லாம் புதிய பொருள் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய இந்த பக்கத்து காணியாக விற்றுருக்காங்க. அதெல்லாம் புதிய பொருள் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய இடங்கள் தான் இதுகள்லாம் சுற்றி. நானே எங்களை வீட்டுக்கு ஒரு காசு எடுத்தோம்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பழைய காலத்து காசு ஒன்று எங்களை வீட்டுக்கு மண்ணுக்கு இருந்தாங்க, வீடு கிடந்த மண்ணுக்கு ரெண்டாங்கிற வீடுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300-400 மீட்டர்ல இருக்குது. அப்போ அதெல்லாம் ஒரு அரண்மனைக்கு ஒரு இந்த அரச காலத்து இடங்கள் இது.